என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் குறிஞ்சிப்பாடி ஒன்றியம் சார்பாக வருகின்ற மே 31ஆம் தேதி மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற உள்ளது. இதற்காக குறிஞ்சிப்பாடி ஒன்றியத்தின் சார்பாக கட்சி நிர்வாகிகளை அழைத்து செல்வது குறித்து ஒன்றிய செயற்குழு கூட்டம் வடலூர் தனியார் திருமண மண்டபத்தில் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதி வள்ளல் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் AC Pavarasu, Kallakurichi Cuddalore மண்டல செயலாளர் சவுதி ராஜ்குமார், மகளிர் அணி மாநில துணை செயலாளர் கடலூர் மாமன்ற உறுப்பினர் செல்வ புஷ்பலதா, ஜான்சன் ஒன்றிய செயலாளர் ஜெயக்குமார், இளையராஜா, முரளி, சுந்தர், சிவசக்தி, ரா பாலமுருகன், கௌசல்யா, வடலூர் நகர செயலாளர் ஜோதிமணி, கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார், பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வழக்கில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு ஒரு மகத்தான தண்டனையை நீதிமன்றம் வழங்கியுள்ளதாகவும் இதனை விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வரவேற்பதாகவும் தெரிவித்தார்.
பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வழக்கில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு சிறப்பு நீதிமன்றம் ஒரு மகத்தான தண்டனையை இன்றைக்கு வழங்கியிருக்கிறது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்குமே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீர்ப்பாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. நிர்பயா வழக்கிலே வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு பிறகு இந்த பொள்ளாச்சி பாலியல் கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த தண்டனை என்பது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த தீர்ப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வரவேற்கிறோம்.
இது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பெண்களுக்கான பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுத்து, அதிலும் குறிப்பாக சிறார் குற்றங்கள், போக்சோ வழக்குகள் அவற்றை தடுப்பதற்கு கூடுதல் அக்கறை எடுத்துக்கொண்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இத்தகைய கூட்டு பாலியல் வன்கொடுமைகள் பெரும்பாலும் அரசியல்வாதிகளுடைய ஆதரவோடு தான் நடப்பது பல மாநிலங்களிலும் வழக்கமாக இருக்கிறது. கர்நாடகாவிலும் கூட இப்படியான ஒரு மிகப்பெரிய பாலியல் குற்றத்தில் ஈடுபட்ட மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினரை பற்றிய தகவல்கள் வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தின. எனவே இப்படியான பெண்களுக்கு எதிரான மிக கொடூரமான வன்கொடுமைகளில் ஈடுபடுகிறவர்களுக்கு அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் ஆதரவு தருவதோ பாதுகாப்பு தருவதோ கூடாது. இதை எல்லோருமே நாம் மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
மே 31ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியையொட்டி கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கம்மாபுரம் தெற்கு ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒன்றிய பொருளாளர் செல்வகுமார் தலைமையிலும் முன்னாள் நாகை ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் வேலு குணவேந்தன், கடலூர் மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சரிதா முன்னிலையிலும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். இதில் ஒன்றிய நிர்வாகி சிறுவரும்போர் குமார், ஒன்றிய துணை செயலாளர் நல்லதம்பி, ஒன்றிய துணை செயலாளர் ராஜ் சரவணன், வணிகரணி துணை அமைப்பாளர் செல்வமணி, முத்துசாமி, ராஜேஷ் கண்ணன், சிடி சேகர், விருத்தை வெங்கட், சிறுத்தை ஜீவா, அகரம் பானை சேகர், விமல், ராஜ், பழனிவேல், சந்திரசேகர், இளவரசன், கோடி சுந்தரம், மகளிரணி நிர்வாகிகள் சுவிதா சங்கர், மாணிக்க வாசகம் பாக்கியலட்சுமி மற்றும் விசிக நிர்வாகிகள் கம்மாபுரம் முகாம் செயலாளர் வேலரசன் அனைவரும் கலந்து கொண்டனர்.
கள்ளக்குறிச்சியில் பன்னாட்டு பேராசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பில் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு என்ன படிக்கலாம் என்ற வழிகாட்டு நிகழ்ச்சி பன்னாட்டு பேராசிரியர்கள் கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் லியோ ஸ்டாலின் தலைமையில் AKT conference ஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் தமிழ்நாடு அரசு கூடுதல் தலைமை செயலாளர் கிறிஸ்துதாஸ் காந்தி IAS, இளம் சிறுத்தை எழுச்சி பாசறையில் மாநில செயலாளர் சங்கத்தமிழன், முற்போக்கு மாணவர் கழக மாநில துணை செயலாளர் தயா நெப்போலியன், மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநில செயலாளர் சக்திகிரி, இஸ்லாமிய பிரிவின் மாநில துணை செயலாளர் மக்காளில் ஆகியோர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பல்வேறு கருத்துக்களையும் அறிவுறுத்தல்களையும் வழிகாட்டுதல்களையும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரா மதியழகன், கிழக்கு மாவட்ட செயலாளர் சேத்தநாடு அறிவுகரசு, வடக்கு மாவட்ட செயலாளர் வேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் பட்டியலின மக்களுக்கு எதிராக நடைபெற்ற கலவரத்தில் பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களை கைது செய்யக்கூடாது என கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சமத்துவ வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் பார்வேந்தன் தலைமையிலான வழக்கறிஞர்கள் அணியினர் புதுக்கோட்டை SP அலுவலகத்தில் மனு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வழக்கறிஞர் அணியின் செயலாளர் மலர்மன்னன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர் அண்ணன் thol.thirumavalavan அவருடைய ஆணைக்கிணங்க புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு கடந்த 5ஆம் தேதி நடைபெற்ற சாதிய வன்முறை வெறியாட்டத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சட்ட உதவி செய்வதற்காக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வழக்கறிஞரணியான சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பில் 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இன்று நீதிமன்றத்தில் அந்த வழக்கில் சாதி வெறியாட்டம் நடத்திய குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பிணை மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பதற்காக எங்கள் இடையீற்று மனுவை தாக்கல் செய்து வாதாடினோம். மேற்படி வழக்கானது வருகின்ற 20/5/2025 அன்று ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. தலைவருடைய ஆணைக்கிணங்க மீண்டும் வடகாடு பகுதியிலே அந்த பகுதியை சென்று சுற்றி பார்த்து மக்களுக்கு ஆற்றுப்படுத்த சென்றோம். மக்களை சந்தித்தோம். அந்த பகுதியில் நடைபெற்ற சாதிய வெறியாட்டத்தில் மக்கள் மிகுந்த பதற்றத்தோடும் ஒரு கலங்கிய நிலையிலேயும் இருக்கிறார்கள். அவர்களை சந்தித்து வழக்கு சம்பந்தமாக ஆற்றுப்படுத்தினோம். நாளை நடைபெறுவதாக இருந்த எழுச்சி தமிழர் கலந்து கொள்கின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட காவல்துறை தடை விதித்திருக்கிறது. அதை எதிர்த்து மதுரை உயர்நீதிமன்றத்திலே அனுமதிக்க வேண்டும் என்று அனுமதி மனு ஒன்று தாக்கல் செய்திருக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சியில் மே 31ஆம் தேதி மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெறுவதையொட்டி பேரணிக்கான ஆயத்த பணிகளை மேற்கொள்வதற்காக மண்டல கூட்டம் வரும் 15ஆம் தேதி விழுப்புரத்தில் நடைபெற இருக்கிறது. இம்மண்டல கூட்டத்தில் கடலூர் வடக்கு மாவட்டத்தில் இருந்து அனைத்து நிலை நிர்வாகிகளும் கலந்து கொள்வது குறித்த நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மு. அறிவுடை நம்பி தலைமையில் திருப்பாதி புலியூரில் ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார், முதன்மை செயலாளர் AC Pavarasu ஆகியோர் பங்கேற்று கருத்துரை வழங்கினர். மேலும் மண்டல கூட்ட ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர் சவுதி ராஜ்குமார், செல்வ புஷ்பலதா ஆகியோரும் பங்கேற்றனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் திருமேனி, மாநில செயலாளர் ஓவியர் ஜெயசீலன், பன்னீர்செல்வம், தொகுதி துணை செயலாளர் கோபால், ஒன்றிய செயலாளர் ஏ கா காளியமூர்த்தி, ராமச்சந்திரன், அருட்செல்வம், கலிய பெருமாள், உத்தமன், நகர செயலாளர் புலிகொடியன், திருமாறன், பேரூர் செயலாளர் இத்ரிஸ், மாநில நிர்வாகிகள் வழக்கறிஞர் குருமூர்த்தி, தமிழ்மாறன், பவர் ரமேஷ், மோ we Sakthivel, Vasanth, Thirumalai, Ganesan, Murugan, Tamilarasan, Tamilvendhan, மாவட்ட அமைப்பாளர் செல்வம், மகேந்திரன், சுரேஷ்பாபு, தூயவன், மதிமோகன், மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர் சரண்யா, சுசி, ஷர்மிளா, சத்யா, திவ்யா மற்றும் கோவிந்தன், நடன சபாபதி, சம்பத், ராசா பகலவன், ராஜசேகர், விஸ்வநாதன், சங்கர், கண்ணன், அசோக்குமார், அயன், இமானுவேல், புஷ்பராஜ், பர்குணம் உள்ளிட்ட கடலூர் வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சியில் மே 31ஆம் தேதி மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெறுவதையொட்டி கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் ஒன்றிய செயற்குழு கூட்டம் கம்மாபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜோதிபாசு ஒருங்கிணைப்பில் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மேலிட பொறுப்பாளர்கள் வழக்கறிஞர் குணவேந்தன், கடலூர் மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சரிதா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இக்கூட்டத்தில் எழுச்சி தமிழர் தலைவர் thol.thirumavalavan அவர்களின் ஆணைக்கிணங்க பெண்கள் பெரும் அளவில் கலந்து கொள்ள வேண்டும் எனவும், இதற்கிடையில் வருகின்ற 15ஆம் தேதி விழுப்புரத்தில் மண்டல கூட்டத்திற்கு மண்டல செயலாளர், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய துணை செயலாளர்கள், ஒன்றிய அமைப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொள்ள வேண்டும். திருச்சி பேரணியில் அனைவரும் நீல சட்டை அணிந்தும் பெண்கள் நீல புடவை அணிந்தும் வரவேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள், கம்மாபுரம் ஒன்றிய துணை செயலாளர்கள் இளைய கந்தவேல், வாசு பாலு, குறிஞ்சிப்பாடி ஒன்றிய செயலாளர் கோவிந்தன் மற்றும் ஒன்றிய நகர பொறுப்பாளர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் மே 31 திருச்சியில் நடைபெற இருக்கும் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணிக்கான ஆயத்த கூட்டமாக கமாபுரம் வடக்கு ஒன்றியத்தில் ஒன்றிய செயலாளர் ஒருங்கிணைப்பில் மேலிட பொறுப்பாளர்கள் வழக்கறிஞர்கள் அண்ணன் குணவேந்தன், வழக்கறிஞர் சரிதா உள்ளிட்டோர் வந்து ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எத்தனை வண்டிகளை வைக்க வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை எப்படி செய்ய வேண்டும், முகாம் கூட்டங்களை நடத்த வேண்டும், ஏற்கனவே தேர்தலுக்கு பணியாற்றியது போல் ஒரு கவுன்சிலருக்கு 2 மேலிட பொறுப்பாளர்களை நியமித்து பணி செய்வது என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மே 31 நடைபெறவுள்ள அந்த மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணிக்கு அணி அணியாய் மக்களை திரட்டுவது என்று முடிவு செய்திருக்கப்பட்டிருக்கிறது. 15ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய மண்டல கூட்டத்தில் கமாபுரம் வடக்கொன்றிய சார்பில் அனைத்து பொறுப்பாளர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் சனாதனத்தை வேறறுக்க, சமூக நீதியை வென்றெடுக்க விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சியில் மே 31ஆம் தேதி மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெறுவதையொட்டி இப்பேரணியில் திரளான நீலசட்டை மற்றும் கோட்சூட் அணிந்து கலந்து கொள்வது சம்பந்தமான கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி ரா மதியழகன் தலைமையில் AKT கூடரங்கில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக முற்போக்கு மாணவர் அணி மாநில துணை செயலாளர் தயா நெப்போலியன், இஸ்லாமிய பிரிவின் மாநில துணை செயலாளர் மக்கா கலீல், கள்ளக்குறிச்சி கடலூர் மண்டல துணை செயலாளர் பொன்னிவளவன், அரசு ஊழியர் நிர்வாகி ராஜா ராமசாமி ஆகியோர் அவசர ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேரணி குறித்து சிறப்பு ஆலோசனைகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாநில துணைநிலை நிர்வாகிகள் சாவி, முருகவேல், கருப்புத்துறை, தொகுதி செயலாளர் அம்பிகாபதி, மஞ்சுநாதன், மாவட்ட துணைநிலை நிர்வாகிகள் அமைப்பாளர் தமிழகன், சோலை வேலுமணி, எழில் நிலவன், தனசேகரன், சத்தியபகவான், ஓவியர் ஆனந்த், கதிர் வேலுமணி, ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் அலெக்சாண்டர், பழனிவேல், சக்திவேல், சின்னத்துரை, மாணிக்க நிலவன், சுந்தர்ராஜ், கலையமுதன், நகர நிர்வாகிகள் இடிமுரசு, பஞ்சா பிள்ளை, சாரங்கன், மனோஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மே 31ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் மத சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி வெற்றி பெற சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் காஞ்சி தமிழினி தலைமையில் செய்யூரில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விசிக கட்சி துணை பொதுச் செயலாளர் எழில் கரோலின், முயநாள் மாவட்ட செயலாளர் சுகா ஆதவன், மண்டல செயலாளர் கிட்டு ஆகியோர் கலந்து கொண்டு மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணிக்கு செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட விசிக கட்சி சார்பில் 5000 நிர்வாகிகள் தொண்டர்கள் எவ்வாறு கலந்து கொள்ள வேண்டும், பேரணியில் முக்கியத்துவம் குறித்து முகாம்கள் தோறும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி நிர்வாகிகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில, மாவட்ட, ஒன்றிய விசிக கட்சி நிர்வாகிகள், சாரங்கன், கார்வேந்தன், எழில் ராவணன், புரட்சி மாறன், புகழேந்தி, தமிழ் விரும்பி, அகிலன், சிம்பு, வினோத் ஜீவகன், முரளி, முனியாண்டி, ஹரி, மணிமாறன், குணா உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.